அவர்கள் சோளிங்கர் தொகுதி செயலாளர்.
தமிழ் வீரம் என்றால் என்ன என்று இந்த உலகிற்கே பறைசாற்றிய என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, இன்று இந்த தமிழகத்தில் அரசியல் என்றால் என்ன என்று எங்களுக்கெல்லாம் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கும் எங்களுடைய ஆசிரியர் எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, வாய்ப்பு கொடுத்த உறவுகளுக்கு நன்றி பாராட்டி, இன்று இந்த இந்திய பெருநிலத்தில் நாளொரு மேனியும் தினமொரு பிரச்சனையுமாக இருக்கிறது. இப்ப என்ன இந்த புதிய பிரச்சனையை இந்த மதவாத கும்பல் எடுத்துட்டு வந்திருக்குது அப்படின்னா, இந்த வகுப்பு வாரியத்துல வகுப்பு வாரியத்துல சட்ட திருத்தத்தை கொண்டு வரான். நீங்க ஒரு விஷயத்தை நீங்க நன்கு சிந்திச்சு பார்க்கணும். ஏற்கனவே இந்த சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குதா இல்லையா சிந்திச்சு பாருங்க. ஏற்கனவே இந்த சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு, சில முறை கொண்டு வரப்பட்டிருக்கு, பல முறை திருத்தங்கள் கொண்டு வர பேசப்பட்டிருக்கு. அப்போதெல்லாம் போராடாத இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் இப்போது ஏன் போராடுகிறார்கள் என்ற கேள்வியை இங்க இருக்கிற பாஜக நம்மளை பார்த்து வைக்குது. இதுல என்ன பிரச்சனை இந்த சட்ட திருத்தத்துல அப்படின்னா, நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அவனுடைய நோக்கம் என்னவா இருக்கு? அண்ணன் நாளூர் சானவாஸ் கூட ஒரு டிபேட்ல சொல்லியிருக்காரு, அவனுடைய நோக்கம் என்னவா இருக்கு இதுல? இந்த முன்னூத்தி எழுபது சிறப்பம்சம்ன்றது வந்து காஷ்மீருக்கு மட்டும் இல்ல, பல வடகிழக்கு மாநிலங்கள்ல இந்த சிறப்பம்சம் இருக்கு. ஆனா காஷ்மீருக்கு மட்டும் இதை கொண்டு வரதுல அவனுக்கு பிரச்சனை. உணவு உணவு என்பது எல்லாரோட உரிமை, யார் வேணா என்ன உணவு வேணா சாப்பிடலாம். ஆனால் ஹலால் என்பது இவனுக்கு பிரச்சனை. ஒருத்தர் உடுத்துற உடை என்பது அனைவருடைய உரிமை. நீ சட்டை போடலாம், நீ ஃபர்தா போடலாம், நீ வேட்டி கட்டலாம், பேண்ட் போடலாம், என்ன வேணா போடலாம், ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனின் உரிமை. ஆனால் ஹிஜாப் மட்டும் இவனுடைய பிரச்சனையா இருக்கு. அப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும், இவனுடைய நோக்கம் என்ன? இஸ்லாமிய மக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துவது இவனுடைய நோக்கமாக இருக்கு, இவனுடைய நோக்கமா இருக்கு. எப்படி இந்த நோக்கத்தை நாங்க விட்டு வேடிக்கை பார்க்க முடியும்? எந்த கட்சிகள் வேணா இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சட்ட திருத்தத்தை எதிர்க்காம இருக்கலாம். ஆனால் இஸ்லாமியருடைய ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் அவன் என் உடன் பிறந்த சகோதரன், மாமன், மச்சான் என்று இந்த நிலத்தில் முழங்கிக் கொண்டிருக்கிற சீமானின் தம்பிகள் நாங்கள் ஒரு நாளை விட மாட்டோம், ஒரு நாளை விட மாட்டோம். நீங்க நன்கு சிந்திச்சு பார்க்கணும்.
இதுல என்ன அப்படின்னா, இஸ்லாமிய தலைவர்கள் இன்னைக்கு குறிப்பா வந்து எந்த இஸ்லாமிய ரெப்ரசன்டேட்டிவ் தலைவர்கள் வந்து திமுக இருக்காரு, எந்த தலைவர்கள் அதிமுக அவங்களுக்கே தெரியல. சொப்பன சுந்தரி வச்சிருக்க காரை பணம் வச்சிருக்கோம், திமுக கட்சி நம்ம கிட்ட இருக்கு. அந்த சொப்பன சுந்தரி யாரா வச்சிருக்குதுன்னு பார்த்தா அந்த திமுகவுடைய தலைவர்கள் எங்கடா இருக்காங்கன்னு பார்த்தா திமுக அதிமுகவுடைய தலைமைகளுக்கே தெரியல எங்க இருக்காங்கன்ட்டு. சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நாள் ஒரு மேனி பொழுது ஒரு மேனி ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வருகிற இந்த மதவாத கும்பல் குறிப்பா இந்த தேர்தல் நேரத்தில் எடுத்துட்டு வரான். இன்னும் ஒரு ஆண்டு கூட முழுமையா இல்லை தேர்தலுக்கு. அப்ப தேர்தல் நேரத்தில் எடுத்துட்டு வரும்போது நீ என்ன இதுல என்ன சட்டத்திட்டத்தில் என்ன சொல்றாரு? பெண்களை நாங்கள் கொண்டு வரோம் அந்த பொறுப்புகளுக்கு, வக்ஃபு வாரிய பொறுப்புகளுக்கு அப்படின்னு. ஏற்கனவே இருக்கக்கூடிய பனிரெண்டு உறுப்பினர்கள்ல இரண்டு பேர் பெண்ணு. ஏற்கனவே அந்த உரிமை இஸ்லாத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சிஇஓ முதன்மை செயலாளராக ஒரு பெண் இருந்திருக்காங்க. தற்போது இரண்டு உறுப்பினர்கள் பெண் இருக்காங்க, தலைவராக இருந்திருக்காங்க. இந்த எல்லா உரிமைகளும் இஸ்லாம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன நோக்கம்? மாவட்ட ஆட்சியர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துறாரு. மாவட்ட ஆட்சியர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டா, இப்ப நான் வந்து இந்த பத்திரப்பதிவு இது சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு இருபது ஆண்டுக்கு முன்னே நம்ம போய் பத்திரம் கேட்டா வீட்டுல பத்திரம் இல்ல, என்கிட்ட பட்டா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு பின்னோக்கி போயிட்டோம்னா என்கிட்ட பட்டாவும் இல்ல, இது பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இஸ்லாமிய சொந்தங்கள் கடவுளுக்கு தானமாக நாங்கள் கொடுக்கிறோம், ஏழை எளியவர்களுக்கு உதவுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுற இந்த சொத்துல ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி கொடுத்தவங்க இருக்காங்க, நூறு ஆண்டுக்கு முன்னாடி கொடுத்தவங்களா இருக்காங்க. சொத்தை அப்படியே கொடுத்துட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க, பத்திரமும் இல்ல பட்டாவும் இல்ல. இதை இவர்கள் ஆட்சி அதிகாரங்களில் இருப்பவர்கள் அனுபவிக்கும் ஆதாயப்படுவதற்கு தாண்டா நீ இந்த சட்டத்தை கொண்டு வர. மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? சிந்திச்சு பாரு, எதுக்கு கொண்டு வர இந்த சட்டத்தை? மீண்டும் சொல்றோம், எந்த கட்சிகள் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டில் இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக குரல் எழுப்பாமல் இருக்கலாம். இன்று தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். விடமாட்டோம், விடமாட்டோம். நீ தொடர்ந்து இந்த சட்ட திருத்தத்தை நீ கொண்டு வா, மிகப்பெரிய அழுத்தத்தை மத்திய மாநில அரசுகளுக்கு கொடுப்போம். மாநில அரசுகள் இங்க இழந்து கிடக்கிற ஆதி தமிழ் குடியோட பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்க துப்பு இல்ல. மத்திய அரசு கிட்ட எங்க தோழர் சொல்றாரு, இருபது உறுப்பினர்கள் தான் இது எதிர்த்து வாக்கு செலுத்திருக்காங்கன்னு. மீதி இருபது இருபது உறுப்பினர்கள் என்ன பண்ற? அங்க போய் சாணி தட்டிட்டு இருக்கியா? என்னடா பண்ற? என்ன பண்ற? வருத்தப்பட்டாரு. கோட்டையில ஒரு பள்ளிவாசல் இருக்கு, அந்த பள்ளிவாசல் திறக்காம தொழுவாம இருக்கும்ட்டு. அண்ணன் பழனி பாபாவுடைய மூச்சு காற்று உழவிய மண்ணில் நாம் எல்லாம் உழவுவது, அந்த மூச்சு காற்றை நாமே சுவாசிப்பது உண்மையானால் சீமானின் தம்பிகள் உளமாற சொல்றோம், இதே கோட்டை வாசலில் நீங்கள் அதற்காக சொல்லப்படும் காரணங்கள் தகர்க்கப்படும். ஐந்து வேளை இஸ்லாமிய மக்கள் இதே பள்ளி வாசலில் தொழுவக்கூடிய நிலைமையை அண்ணன் சீமான் கட்டாயம் உருவாக்குவார். இந்த இடத்துல மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம், மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். இது சத்தியம், மாவீரர்கள் மேல சத்தியம். இஸ்லாமிய மக்கள் கவலைப்படாம இருங்க. சீமானின் தம்பிகள் இருக்கும், அண்ணன் சீமான் இருக்காரு. மிகப்பெரிய அளவில் உங்களுக்காக குரல் எழுப்புவோம். உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை தான் உங்ககிட்ட வைக்கிறோம். எல்லாரையும் நம்பி நின்னுட்டீங்க, எல்லாரையும் நம்பி நின்னுட்டீங்க. சிஏஏக்காக மூன்று மாதங்கள் தொடர்ந்து பேசி எத்தனை முறை மருத்துவமனை பார்த்துருக்காரு அண்ணன் தெரியுங்களா? அந்த அளவுக்கு தொண்டையில பிரச்சனை. உங்களுக்காக எல்லா பிரச்சனைகளுக்காக குரல் எழுப்புற அண்ணன் சீமான் அவருடைய க- கரத்தை வலுப்படுத்துங்க, வலுப்படுத்தி அவரோடு நில்லுங்க. தொடர்ந்து குரல் எழுப்பி இந்த சட்டத்தை நம்ம முறியடிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.